என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாள் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தரடி வெல்க. பிறப்பறுக்கும் விஞ்சகத்தன் வேங்கழல்கள் வெல்க. சிறந்தார்க்கு செவியோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழ் கோன்கழல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நெய்யத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைதும் தேவனடி போற்றி, ஆறா இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவன் என் சிந்தையுள் நின்று அதனால் அவனருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதுமாய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணிதற் கெட்ட எழிலால் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளக்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இல்லாதான் நின் பெரும் சீர். பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூண்டாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமானே. மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்று மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியன மெய்யாய் தனியாய் இயமமானா விமலா பொய்யானதெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்சுடரே ஞானமில்லாத இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியிலா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள்தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பி நாற்றத்தின் நெறியாய் செய்யாய் நனியனை மனம் மாற்றம் கனிய வந்த மறையோனே கறந்த பால் கண்ணனுடன் நெய் கலந்தால் போற சிறந்தடியால் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துரையா விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையே தன்னை மறைத்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் எனும் அறங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து புழலுக்கு மூடி மடங்கச் சோறு ஒன்பது வாயில் குடிலை மடங்க புலனைந்தும் வஞ்சனையே செய்ய விலங்கு மனத்தா விமலா உன உனக்கு கலந்தன்பாகி கசிந்து உள் உருகும் நலந்தான் சிறியர்க்கு நல்கி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியருக்கு தாயில் சிறந்த தாயான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரானே பாசமாம் பற்றறுக்கும் பாரிக்கும் மாரியனே நேசம் அருள்புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பெறாது நின்று பெரும் கருணை பேராதே ஆறா அமுதே அளவில்லா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருகி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே ஆவையுமாய் அல்லையுமாய் ஜோதியனே தொன்னிருள் போற்றும் பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தனை ஆண்கொண்ட எந்தை பெருமானை கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்ட நுண்ணுணர்வாம் தம் கத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வை போக்கும் வரமும் புணர்வும் இலா புண்ணியனை காக்கும் என் காவலனை காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்று தோற்றச் சுடர் ஒளியாம் சொல்லாத நுண்ணுணர்வாம் மாற்றமாம் வையத்தே வெவ்வேறே வந்து தோற்றனே என் தோற்ற தெளிவனே என் சிந்தனையில் ஊற்றான உள்ளார் அமுதே உடையவனே வேற்று விகார விளப்பின் உள்கிடப்பாற்றினை என் ஐயா அரணே ஓ என்று என்று போற்றி புகழ்ந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ள புலக்குறவை கட்டளிக்க வல்லானே நல்லறியில் நட்டம் பயின்றானும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டனே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானே சொல்லின் திருவடிக்கீழ் பாடிய பாட்டின் பொருந்து பாடுவார் செல்வர் சிவபுராணில் உள்ளார் சிவனடிக்கீழ் வல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம்.
மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்குல வேனிலும் மூசும் வன்றலைப் பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. ஈசன் எந்தை இணையடி நிழலே. ஈசன் எந்தை இணையடி நிழலே. கடையவனே எனைக் கருணையினால் கலந்தாட் கொண்ட விடையவனே விட்டிடுது கண்டாய் விறல் வேங்கையின் தோள் உடையவனே மன்னும் உத்தர கோச மங்கைக் கரசே சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னைத் தாங்கிக் கொள்ளேன். சிவயநம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. சிவயநம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. சிவயநம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.